அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்க்கலாமா? நான் மினி விளாக் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த ஹந்திரி வந்ததுலேருந்து எந்த வீடியோவும் நான் எடுக்கல. முழுசாவே ஹந்திரி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கனால சரி இன்றைக்கி ஒரு மினி விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்த வீடியோ. இந்த பிள்ளைக்கு போனி டெயில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஆனால் போனி டெயில் வந்து எனக்கு எலிவால் மாதிரி ஆயிடுச்சு. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு லப்பர் பேண்டை போட்டு மாட்டி விட்டுட்டேன். மாடியில் வந்து தண்ணி கட்டிகிட்டே நின்றுச்சு. அந்த சாக்கடை வாய் வந்து அடைச்சிக்கிட்டே இருந்ததுனால என்ன பண்ணிச்சு, மண் எல்லாம் கட்டிக்கிட்டு அந்த தண்ணி மேலே நிற்கிறதுனால போயிட்டு தள்ளி விடுவோம் மழை பெய்யறதோட அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேஸ்ட்டாக தண்ணி ஊற்றிலாம் தள்ளிக்கிட்டு இருக்க முடியாது, இஸ்ராஃப் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன், மழை பெய்யறதோட வைப்பர் வச்சு நானும் யாரும் மாற்றி மாற்றி தள்ளிக்கிட்டு இருந்தோம். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் நிற்கிறத பார்த்து பிள்ளைகளும் வந்து மாமி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. சரி வாங்கலும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அந்த பிள்ளைகளும் நிற்க வச்சாச்சு. வந்ததுக்கப்புறம் நல்லா சுடு தண்ணி போட்டு அந்த பிள்ளைகளும் குளிக்க வச்சுட்டு யாரும் குளிச்சதுக்கப்புறம் இஞ்சி, லெமன், புதினா இது எல்லாத்தையும் போட்டு ஒரு டீ கேட்டிருந்தாங்க. அதையும் போட்டு குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் நான் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.